ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ரசவாதமும் பிறவி பெரும் பயனும் சுவாமி புருஷ சுக்கிலம் கொண்டு மட்டுமோ அல்லது ஸ்திரி சுக்கிலம் கொண்டு மட்டுமோ ஒரு சந்தானம் உண்டாவதற்கு இடமுண்டோ அவ்விதம் உண்டாவதில்லை ஸ்திரீகளுக்கு சுரதமும் ரத்தமும் சுக்கிலமும் உண்டு சம்யோக சமயத்தில் அவர்களுக்கு முதலில் சுரதம் என்ற நீரும் ரத்தம் என்ற சுரோனிதமும் உண்டாகும் கர்ப்பப்பை திறந்திருக்குமானால் நீரும் அதில் விழுகிறது அப்பொழுது ஸ்திரீனுடையதோ புருஷனுடையதோ அதில் யாருடைய சுக்கில முதலில் முன்னே இழகுகிறதோ அத்து நான்காம் அத்தியாயத்தில் சொன்னவாறு முட்டை வடிவமாக சென்று விழுகிறது புருஷனுடைய சுக்கிலம் கற்பப்பையில் விழுந்ததன் பின் ஸ்திரீனுடைய சுக்கிலம் முன் சொன்ன முட்டை வடிவமாய் விழுந்ததானால் அதுவும் ஒரு சிசுவாய் தீரும் அது முட்டை வடிவாய் விழாவிட்டால் விழுந்து அதோடு கரைந்துவிடும் அதனால்தான் ஆண்களுக்கு தோல் மென்மையில்லாமல் இருக்க காரணம் அதே விதமாய் முட்டை வடிவமாய் ஸ்திரீனுடைய சுக்கிலம் கர்ப்பப்பையில் விழுந்ததன் பின் புருஷனுடைய சுக்கிலம் முட்டை வடிவாய் விழுந்தால் அதுவும் ஒரு சந்தானமாகிறது அப்படி முட்டை வடிவமாகாமல் அந்த புருஷனுடைய சுக்கிலம் விழுந்தால் அது அதுதோடு கரைந்துவிடும் அப்படி பிறக்கிறதாகும் பெண் குழந்தைகள் அதனால்தான் பெண்களுடைய சடம் மிருதுவாக இருக்க காரணம் ஸ்திரீ புருஷர்களுடைய சுக்கிலம் இரண்டும் ஒரே விதமல்லவா அப்படி இருக்க புருஷனுடைய சுக்கிலம் சேர்ந்த பொழுது உண்டாகிற பெண் குழந்தைகளின் சடம் மிருதுவாயிருக்கும் சுக்கிலம் சுரோனிதத்தோடு சேர்ந்த பொழுது உண்டாகிற ஆண் குழந்தைகளின் சடம் மிருது இல்லாமல் இருப்பதற்கும் காரணம் என்னவென்று சொல்லித்தர வேண்டும் புருஷனுடைய சுக்கிலம் மிருதுவாயும் இலகலாயும் ஸ்திரீனுடைய சுக்கிலம் கட்டியாயும் இருக்கும் அதனால்தான் அந்த வித்தியாசங்கள் உண்டாக காரணம் சுவாமி பெண்களுடைய சுக்கிலம் கட்டியாயும் ஆண்களுடைய சுக்கிலம் மிருதுவாயும் இலகலாயும் இருக்க காரணம் என்ன பெண்களுக்கு சம்யோக காலத்தில் மூன்று விதமான முறையில் அதாவது முதலில் சுரதம் என்னும் நீரும் இரண்டாவதாக சுரோனிதம் என்னும் இரத்தமும் மூன்றாவதாக வீரியமாயிருக்கின்ற சுக்கிலமும் இலகி வருகின்றன இவை மூன்றும் தனித்தனியாய் இலகி வருவதால் சுக்கிலம் கெட்டியாய் அதாவது கட்டியாய் வர காரணம் ஆண்களுக்கு மேற்கொன்ன சுரதம் ஸ்ரோனிதம் சுக்கிலம் மூன்றும் தனித்தனியல்லாமல் ஒன்றாய் சேர்ந்ததனாலும் அது கட்டி மிருதுவாயும் இலகளாயும் இருக்க காரணம் ஆனால் ஸ்திரீ புருஷர்களுடைய சுக்கிலத்தை ஊதி கட்டி நிறுத்தும் போதுதான் ஞானம் உண்டாகிறது அது ஊதி கட்டி நிறுத்தும் பொழுது மணியாகும் அதற்காகும் ரசமணி என்று சொல்லுவது ரசம் சுக்கிலமாகும் அந்த சுக்கிலத்தை ஊதி கட்டி நிறுத்துவதற்காகவும் ரசவாதம் என்று சொல்லுவது ரசம் என்பது சுக்கிலம் வாதம் என்பது வாய்வு அதனால் நம்முடைய ஜீவசக்தி வாயு வடிவாய் வெளியே போய் நசிப்பதை அப்படி நசிக்க விடாமல் நம் உள்வழியாய் மேலும் கீழும் ஊதி சுக்கிலத்தை கட்டி நிறுத்த வேண்டும் அப்பொழுதாகும் நமக்கு பிறவி பெரும் பயன் கிடைப்பது ஆத்மவனுக்கு